Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரம்ஜான் ஸ்பெஷல். ரம்ஜான் அப்படின்னாலே நமக்கு டக்குன்னு ஞாபகம் வருது பிரியாணி தான். இந்த பிரியாணி கூட சைட் டிஷ்ஷுக்கு தால்ச்சா வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தால்ச்சா வந்து பாய் வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இந்த டீட்டெயில்டான தால்ச்சா ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த தால்ச்சா செய்யறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். முக்கியமாக இதில் கொஞ்சம் கொழுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் எலும்பு துண்டும் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. கூடவே ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பு நல்லா கழுவிட்டு எடுத்திருக்கேன். அது கூடவே இந்த மட்டனையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை பருப்பை நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்து இப்போ இதை வேக வைக்க போகிறோம். எல்லாமே முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அஞ்சு விசில் வரைக்கும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வெந்நீரில் ஊற போட்டிருக்கேன். இதுவும் ஊறிட்டுருக்கு. இப்போது நல்லா வந்து கறி பருப்பு எல்லாம் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ அதை தாளிக்கிறதுக்காக அதே பேன்லேயே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்னொரு சைடு சிக்கன் பிரியாணி செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், அரிசிலாம் போட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. சிக்கன் பிரியாணியோட ரெசிபி வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, கல்பாசி இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகா, மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கணும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தால்ச்சா வந்து கொஞ்சம் நல்லா புளிப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் புளிப்பு சுவை தூக்கலாகவே சேர்த்துக்கோங்க. புளி வேறு நம்ம சேர்க்க போகிறோம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா இலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாலாம் அடிப்பிடிச்சிடாமல் இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் காய்கறி சேர்த்துக்கலாம். வாழைக்காய், மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு எந்த காய்கறி வேணாலும் நீங்கள் இதில் சேர்க்கலாம். காய்கறி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மசாலாவோட சேர்த்து பெரட்டி விட்டுருங்க. இப்போ காய்கறி கொஞ்சம் நல்லா வேகணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காவும் மாங்காவும் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். அது ரெண்டு மட்டும் எனக்கு கிடைக்கலங்கிறதுனால கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் சேர்த்துருக்கேன். இப்போ காய்கறி பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இதில் சேர்த்த காய்கறி எல்லாமே வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் இது எல்லாமே டக்குன்னு வெந்துடும். இப்போ நல்லா வெந்திருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பருப்பு மட்டன் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் சேர்த்துருந்தோம். அதனால் இப்போ கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். புளி கரைச்ச தண்ணியும் இதில் சேர்த்துட்டு இந்த தால்ச்சாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. புளி சேர்த்துருக்கிறதுனால ஒரு கொதி வரட்டும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி தம் போட்டு அதுவும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொல பொலன்னு உதிரியாக வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி சிக்கன் பிரியாணி, அதுவும் தம் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே டீட்டெயில்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்கு பாருங்கள்.
இப்போ வேக வச்ச பருப்பு மட்டன் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு கொதி வந்தால் போதும். தால்ச்சா அப்படின்னோடனே இது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது ரொம்ப சிம்பிளாக இருக்கே, நம்மளும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம பரிமாறலாம். இப்போ வந்து சூடாக இருக்கும்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, நல்லா கெட்டியாயிடும். ஏன்னா இதில் நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். பார்த்தீங்களா, நல்லா ஆறிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்ல ஒரு திக்னஸ் தெரியும். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பிரியாணிக்கு தான் இது வந்து ஆப்டான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். பிரியாணி செஞ்சீங்க அப்படின்னா சைடில் இந்த தால்ச்சா செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சைடில் நம்ம தயிர் பச்சடி வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அது கூட தேவைப்படாது. இந்த தால்ச்சா மட்டுமே வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி இட்லி தோசைக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணியும் பாருங்கள், பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் கொடுத்துருந்தேன், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது பிரியாணியை நம்ம தட்டில் கொட்டிட்டு அது மேலே நல்ல தாராளமாக இந்த தால்ச்சா ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா சும்மா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரம்ஜானுக்கு நிச்சயமாக இந்த தால்ச்சாவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அடுத்து வர ரெசிபிஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா Amul hobbies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.